வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் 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 இங்கே ட்ரெயில் நம்பர் பார்த்துலாம் ஃபஸ்ட் ட்ரைல் நம்பர் இரநூத்தி எழுபத்தாறு அறுநூற்றி இருபத்தொன்னு செகண்ட் ட்ரை நம்பர் நானூற்றி முப்பத்தெட்டு நானூற்றி ஐம்பத்தி எட்டு ட்ரெயில் நம்பர் ரஜிபர் பண்ணுறவங்க இந்த ரெண்டு வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓகேங்களா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம் பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்பது நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் தில்லுக்கு திட்டால் கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லிங்கன்னா சொன்ன மாதிரியே பி போர்டில் ஒரு ஒன்பது நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம் வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் தான் அஞ்சாம் நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே ஒரு அற்புதமான வந்து ஒரு மாசு கிட்ட நம்ம கிடச்சு வச்சுருக்கு ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்து வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் செம்மையை என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர் பாருங்கள் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நான் பத்தொன்பது நாளாக ஓப்பன் ஆக பிரிஞ்சு இன்றைக்கி நான் வந்து அஞ்சா நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன் அதாவது ஏ போர்டில் ஒரே நம்பர் மட்டும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் இன்றைக்கி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க அஞ்சா நம்பர் நமக்கு ஏ போர்டில் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம் ஒரு வேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்குமே போயிருக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு நம்ம ஒன்பதாவது நம்பர் எல்லா இடத்துலையுமே மேட்ச் பண்ணியிருக்கிறோம் நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு முப்பத்தி ஒன்போது தொண்ணூற்றி மூணுன்னு சொல்லி நம்ம எல்லா இடத்துலையுமே மேட்ச் பண்ணி வைக்கிறோம் ஆனால் நம்ம செட் பண்ண எந்த நம்பர் கூடயும் செட் செட்டாகி வரல ஓகேங்களா இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தோன்னா நமக்கு ஏபிபிசி மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் நாலு கொடுத்துருந்தோம் அதோட பவர் ஒன்பது நம்பர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர் இருந்து ஒரு நம்பராக உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி எனக்கு தில்லுக்கு திட்டம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது போர்டு மரம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு சென்ட்டுக்கு நமக்கு ஒன்பது நம்பர் பார்த்தோன்னா போர்டு மரமல் தில்லுக்கு திட்ட நமக்கு பி போட்லேயே ஒரு வெற்றி கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போட பார்த்து நீங்க ஒன்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கல்களை சூப்பர் என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி இன்னைக்கு மிஸ்ஸிங் தான் ஸோ இன்னைக்கு ரிசல்ட் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு நீங்கள் பார்த்துருப்பீங்க பிசி வந்து தொண்ணூத்தி ஏழு அடிச்சிருந்தாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருந்தோம் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக ஓகேங்களா ஒரே ஒரு நம்பர் வந்து மிஸ்ஸு இங்கே ஒரு தொண்ணூற்றி நாலு இங்கே ஒரு தொண்ணூற்றி மூணு கொடுத்துருந்தோம் ஓகேங்களா எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி பிசி நமக்கு மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா இல்லாட்டி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்வர்ண கேரளம் டிரா நம்பர் பதினாலுக்கு நான் பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் அந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் இந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வென்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸும் புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிஸின்ஸ் வீடியோ நம்பர் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரெக்டாக பார்த்துடலாம் ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்திரெண்டு நாள் ரெண்டு வந்து பதினாலு நாள் ஆறு வந்து பதினாலு நாள் எட்டு வந்து ஒம்பது நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஒன்று அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பிபோல் ரெண்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் சைபர் வந்து பதிமூணு நாள் மூணு வந்து பத்து நாள் அஞ்சு வந்து எட்டு நாள் ஆகுது பிபோலில் ஒரு ரெண்டு அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போலில் மூணு வந்து நாற்பத்தஞ்சு நாள் நாலு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஒன்று வந்து இருபது நாள் ஒன்பது வந்து ஏழு நாள் ஆகுது சிபோலில் ஒரு மூணு அல்லது ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் பெண்டிகிட்டர்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எனக்கு ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துரலாம் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தொன்று எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு பன்னெண்டு பதினேழு பதிமூணு முப்பத்தி ஒன்று சைபர் ரெண்டு இருபது அப்படினு நம்ம எடுத்துக்கிறோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ பிசியோ ஒரு ஏசியோ இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்க என் கெசிங்க மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க மை டார்கெட்டை கொடுத்துட்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டு முப்பத்தி ஒன்று பதிமூணு எழுபத்தொன்று பதினேழு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்குற எங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட்வேர் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டுன்னு அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் த்ரீ உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துடலாம் இன்றைக்கி அந்த ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஒரு ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஒரு ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்குது ரெண்டு ஒன்று தான் அதிகப்படியான இடத்துல வருது எல்லா இடத்துலையுமே சார்ட் ரூட்டில் எல்லா இடத்துலையுமே ரெண்டு ஒன்று தான் நம்ம கணக்கில் வருது ஸோ ஆல்போர்டில் உங்களுக்கு ரெண்டு ஒன்று கணக்கில் இருக்குதா அப்படிங்கிற முதல்ல செக் பண்ணி பாருங்க அப்படி இருந்துச்சு மட்டும் ட்ரை பண்ணுங்கள் அந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் ரெண்டு அல்லது ஒன்று வருது அப்படிங்கிறத பாருங்க கணக்கில் வந்துச்சு மட்டும் எடுத்து விளையாடுங்க லிமிட்டாக ட்ரை பண்ணுங்க பாரு கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம எழுதக்கூடிய ஒரு மூணா நம்பர் வாய்ப்பு வந்து திரும்பும் ஏழாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு நம்பர் நம்பரை அடிச்சாங்கன்னா ஏழு இல்லைன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு நமக்கு பிசில்தான் தாராளமாக தில்லுக்கு பிசியிலே கொடுக்குறோம் போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் ஏழு மூணு நம்ம கொடுக்குறோம் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சு நம்ம மட்டும் ட்ரை பண்ணுங்கள் அது கெஸி மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்மில் த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் சைபர் இருபத்தி ஏழு முந்நூற்றி இருபத்தி ஒன்று சைபர் இருபத்தி மூணு சைபர் முப்பத்தி ரெண்டு சைபர் எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தி ஒன்று இரநூத்தி எழுபத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி ஏழு முந்நூற்றி பன்னெண்டு முந்நூற்றி ஏழு இரநூத்தி பதிமூணு இரநூத்தி முப்பத்தி ஒன்று முந்நூற்றி ரெண்டு முந்நூற்றி இருபது அப்படிங்கிறது வரும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பாஸ் ஆகலாம் இல்லை டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிற பாருங்க வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இதுக்கு எஸியாக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களை லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டோக்கு நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் ஆடருக்கு ஃபுல்லாக போட்டுருக்க நீங்களும் போடுங்க சூப்பராக வின்பலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே இக்கே நண்பர்களை நான் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ